வணக்கம். ஸ்ரீ காளீஸ்வரி கல்லூரியின் இளங்கலை இரண்டாம் ஆண்டு மா தமிழ் மாணவர்களுக்கான காப்பியங்கள் பாடத்தில் இடம்பெற்றுள்ள கண்ணப்ப நாயனார் புராணம் பற்றி இந்த காணொலியில் காண்போம். பொத்தப்பி நாட்டின் வேடர்குல தலைவனாக இருக்கக்கூடியவர் நாகன், அவர் மனைவி தத்தை. இவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லை. முருகனிடம் வேண்டி ஆண்மகவை பெற்றெடுக்கின்றார்கள். திண்ணன் என்று பெயர் சூட்டி சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகின்றார்கள். திண்ணன் அந்த குழந்தை பருவ குறும்புகளோடு மிகச் சிறப்பாக வளர்ந்து வருகின்றார். ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்த பிறகு அவருக்கு வில் வித்தை கற்றுத்தர அவருடைய தந்தை விரும்புகின்றார். அதன் காரணமாக அனைவருக்கும் அழைப்பு விடுத்து ஏழு நாள் விழாவாக கொண்டாடப்பட்டு அந்த வில்வித்தை அவருக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கப்படுகின்றது. அந்த வில்வித்தையும் திண்ணன் மிகச் சிறப்பாக கற்றுத் தேர்கின்றார். இளவயதை அடைகின்றார். அப்பொழுது அந்த வேடர்குல இன மக்கள் அனைவரும் நாகனை பார்க்க வருகின்றார்கள். காட்டுப்பன்றியின் தொல்லையின் காரணமாக விவசாயத்தை சரிவர செய்ய முடியவில்லை என்று என்றும் வேட்டையாடவே வேட்டையாடி அந்த காட்டுப்பன்றிகளை அழிக்க வேண்டும் என்றும் தலைவனிடம் கேட்கின்றார்கள். அப்பொழுது நாகன் தனக்கு வயதாகிவிட்டதாகவும் திண்ணன்தான் இனி அவர் உங்களுடைய அரசன் என்றும் அறிவிக்கின்றார். மகிழ்வோடு ஏற்றுக்கொண்ட கொள்கின்றார்கள் மக்கள். மறுநாள் அதிகாலை திண்ணன் தலைமையில் வேட்டையாடுவதற்காக காட்டிற்குள் செல்கின்றார்கள். முரசுகள் முழங்க, சங்குகள் ஊத அந்த ஆரவாரத்தில் விலங்கினங்கள் தங்களுடைய இருப்பிடத்தை விட்டு வெளியே ஓடி வருகின்றன. வலைகள் விரித்தும் அம்புகள் எய்தும் வேலால் குத்தியும் விலங்குகளை வேட்டையாடுகின்றார்கள். அதில் ஒரு காட்டுப்பன்றி மட்டும் தப்பித்து ஓடுகின்றது. திண்ணன் அதை துரத்தி கொண்டே காட்டிற்குள் செல்கின்றார். அவரை பின்தொடர்ந்து காடன், நாணன் என்ற அவரது இரண்டு தோழர்களும் செல்கின்றார்கள். மித்தவர்கள் எல்லாரும் ரொம்ப பின்தங்கிடுறாங்க. ஆனாலும் கூட அவர் அந்த காட்டுப்பன்றியை வேட்டையாடி முடித்து விடுகின்றார். அதுக்கப்புறம் தான் பார்க்குறாங்க, மதிய நேரத்திற்கு மேல் ஆகிவிட்டது. பசியும் தாகமும் வாட்டுகின்றது. அந்த வேட்டையாடிய காட்டுப்பன்றியை காடனிடம் சுட்டு வைக்க சொல்லிவிட்டு நாணனும் திண்ணனும் தண்ணீர் குடிச்சிட்டு வரலான்ட்டு கிளம்புறாங்க. நாணன் சொல்கிறாரு, அப்போ பக்கத்தில் தான் வந்து அந்த பொன்முகலி அப்படின்ற ஒரு ஆடு ஆறு ஓடுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்க்க போகும் பொழுது திண்ணனுக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. அந்த ஆற்றை தாண்டி ஒரு மலை, அந்த மலை உச்சியில் ஒரு கோயில் தெரியுது. இங்கே யார் இந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ நாணன் சொல்கிறாரு, இது குடுமித்தேவரின் ஆலயம், மேலே வந்து சாமி இருக்குது, நான் முந்தி ஒருக்க பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி கூட குடிக்காமல் திண்ணன் மேலே போய் பார்க்குறாரு. அங்கே சிவனுக்கு பூஜை செய்யப்பட்ட அடையாளங்கள் இருக்குது, பூக்கள் இருக்குது, பிரசாதம் படைக்கப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் பார்த்தோன்னே அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, இந்த காட்டுக்குள்ளே இவர் எப்படி தனியாக இருக்கார். அதை பார்த்தோன்னே அவருக்கு மிகப்பெரிய பரவசம் கிடைக்கும். உடனே வந்து அவர் வந்து அங்கேருந்து வரல, நீ போ அப்படின்னு சொல்லி நாணனை சொல்கின்றார். நாணன் வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, அம்மா அப்பா அங்கே உனக்காக காத்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் திண்ணன் மறுத்துருவார். அங்கேயே இருந்து இறைவனுக்கு கீழே வந்து வேட்டையாடிய உணவை தன் சுவைத்து பார்த்து தன் எச்சில் உணவை எடுத்துக்கொண்டு பூக்களை வந்து தலையில் சொருகி கொண்டு அந்த பொன்முகலி ஆற்றின் தண்ணீரை வாயில் வைத்துக்கொண்டு மேலே வந்து வாயில் இருக்கக்கூடிய நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்து பூக்களை தலையிலிருந்து பூவை எடுத்து சிவனுக்கு சூடி தன் சுவைத்த மாமிசத்தை இறைவனுக்கு படைத்து வழிபாடு செய்கின்றார். அன்று இரவு கூட ஒரு நொடி கூட கண் இமைக்காமல் இறைவனை பார்க்கின்றார், பாதுகாக்கின்றார். ஸோ இது மாதிரி ஆறு நாட்கள் நடக்குது. ஆறாவது நாள் வந்து இதற்கு இடையே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சிவபூஜை செய்யக்கூடிய அந்த அந்த நேரம் வந்து யார் இப்படி வந்து மாமிசமெல்லாம் படைச்சு கடவுளுக்கு இப்படி அசுத்தம் பண்ணுறாங்கன்னா அவர் வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு போவார். ஸோ இப்படியா மாறி மாறி பண்ணிகிட்ருக்கும் பொழுது அந்த சிவாச்சாரியரின் கனவுல வந்து சிவன் சொல்வார், நாளைக்கு மறைந்திருந்து பார் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ மறுநாள் பார்க்குறாங்க. பார்த்தா கண் திண்ணன் வந்து கீழே போயிட்டு மேலே வரும்போது பார்த்தா சிவனின் அந்த லிங்கத்தின் கண்களில் ஒரு கண்ணில் இருந்து ரத்தம் வடியும். இவர் உடனே பச்சிலையெல்லாம் எடுத்து புழிந்து சாற்றை போட்டு பார்ப்பார், ரத்தம் நிற்காது. உடனே தன்னுடைய ஒரு கண்ணை குத்தி எடுத்து வச்சிருவார். உடனே ரத்தம் வர்றது நின்றும். அவட சிறிது நேரத்தில் அடுத்த கண்ணில் இருந்து ரத்தம் வந்தோடனே இவர் யோசிக்கவே மாட்டார். திண்ணன் யோசிக்காமல் தன்னுடைய அடுத்த கண்ணையும் தோண்டி எடுக்க முயற்சி செய்யும் பொழுது எப்படி வைக்கிறது, ரெண்டு கண்ணும் இல்லைனான்னு சொல்லி தன்னுடைய கால் கட்டை விரலை வந்து அந்த ரத்தம் வரக்கூடிய கண்ணின் மீது வைத்துட்டு தன்னுடைய கண்ணை தோண்ட போவார். அப்போது சிவனே நேரில் வந்து கண்ணப்பா நிறுத்து அப்படின்னு சொல்லி சொல்லி அவரை வந்து தன்னோடு அழைச்சிட்டு போயிடுவார். ஸோ திண்ணன் கண்ணப்பனாக மாறிய விதம் தன்னுடைய பக்தியினால் மிகச்சிறப்பாக மாறியதை, இறைவனின் அருள் பெற்றதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றி.